வணக்கம் நண்பர்களே! கடவுள் நம் ஒவ்வொருவரின் இதயத்திலும் பிரபஞ்சத்தின் ஒவ்வொரு துகளிலும் வீற்றிருக்கிறார். ஆனால் நாம் அவரை ஒரு புனிதமான வடிவத்தில் உருவாக்கப்பட்ட சிலையின் மூலம் வணங்கும் போது அந்த வழிபாட்டுக்கு ஒரு ஆழமான ஆன்மீக அங்கீகாரம் கிடைக்கிறது. ஒரு சிலை வழியாக கடவுளை வழிபடுவதற்கு பின்னால் ஆன்மீகம் மட்டுமல்ல, அறிவியல் ரீதியான ஆழமும் உள்ளது. ஒரு சிலையின் முன் நமக்கு எளிதில் மனநிலை நிலை கொள்ளும். நமது மனமும் மூளையும் கடவுளின் உணர்வுகளுடன் ஒருமுகப்படுத்தப்படுகின்றன. அதனால்தான் அந்த சிலைக்கு நேரும் சிறு சேதமும் கூட நம்மை மிகுந்த வேதனை அடையச் செய்கிறது. ஏனெனில் அந்த சிலையின் மூலம் நாம் கடவுளுடன் உருவாக்கிய நம்பிக்கையையும் உணர்வையும் நாம் இழப்பது போல் உணர்கிறோம். பண்டைய காலங்களிலிருந்தே இந்து மதத்தில் கடவுள் சிலைகள் மிகவும் முக்கியமாக கருதப்படுகின்றன. வீட்டில் சிலைகளை வைக்கவும் ஒழுங்கான சடங்குகளுடன் வழிபடவும் பரிந்துரைக்கப்படுகிறது. இது நம் மனதையும் உடலையும் தூய்மைப்படுத்தும் ஒரு ஆன்மீக பயணமாகும். வேதங்களின்படி கடவுள் சிலைகளை தினமும் வழிபடுவது நம் பக்தியையும் இறை நம்பிக்கையையும் வலுப்படுத்துகிறது. மேலும் நாம் வழிபாட்டுக்கு பயன்படுத்தும் அந்த இடத்தில் ஒரு சிலையை நிறுவுவதால் நம் மனம் அந்த கடவுளை நோக்கிச் சென்று நம்மை இறையருள் நோக்கி திருப்புகிறது. இது நம் உள்ளத்தை அமைதியாகவும் ஆன்மீகமாகவும் மாற்றுகிறது. ஆனால் பூஜை அறையில் சிலைகளை வைக்கும் விதம் தொடர்பாக குறிப்பிட்ட சில முக்கியமான நெறிமுறைகள் உள்ளன. இந்த விதிகள் வேதங்களிலும் வாஸ்து சாஸ்திரத்திலும் தெளிவாக கூறப்பட்டுள்ளன. அந்த வழிகாட்டுதல்களை பின்பற்றுவதன் மூலம் நாம் செய்யும் வழிபாடு முழுமையாக பலனளிக்கும். தவறான இடத்தில் சிலையை வைக்குவது, முறையில்லாமல் வழிபடுவது, விஷம வடிவங்களில் சிலைகளை நிறுவுவது அல்லது சில கடுமையான வழிபாட்டு நெறிமுறைகள் கொண்ட தெய்வங்களின் சிலைகளை அறியாமல் பூஜை அறையில் வைப்பது போன்றவற்றால் எதிர்மறை ஆற்றல்கள் நம் வீட்டிற்குள் வந்துவிடலாம். இது நம் ஆன்மீக பயணத்தையும் வாழ்க்கையின் நலனையும் பாதிக்கக்கூடும். எனவே நண்பர்களே, சிலைகளை வணங்கும் முறையும் அவற்றை எங்கு வைக்க வேண்டும் என்பதையும் அறிவு மற்றும் பக்தியுடன் நாம் உணர வேண்டும். இந்த காரணத்தினால்தான் சில சிலைகளை வீட்டில் வைத்திருப்பது வேதங்களால் தடை செய்யப்பட்டுள்ளது. பலர் தெரியாமலோ அல்லது அலட்சியத்தாலோ இந்த தடை செய்யப்பட்ட சிலைகளை பூஜை அறையில் வைக்கின்றனர். ஆனால் அவற்றை வழிபடுவதோ இல்லையேல் சுத்தம் செய்வதோ கூட செய்யாமல் விட்டுவிடுகின்றனர். இதனால் அந்த வீட்டில் எதிர்மறை ஆற்றல் உருவாகிறது. சில தெய்வங்கள் மற்றும் கடவுள்கள் தாந்திரீக வழிபாடுகள், அதாவது தந்திர சாதனா மற்றும் அகோரி வித்யா போன்ற பிணைவுகளின் மூலம் மட்டுமே வழிபடப்படுகிறார்கள். இத்தகைய கடுமையான தெய்வங்களை வீட்டில் வைப்பது வீட்டு சூழலை தாங்க முடியாத வகையில் பாதிக்கக்கூடும். வீடுகளில் அவை வைக்கப்படவே கூடாது. மேலும் வாஸ்து சாஸ்திரத்தின்படி வீட்டில் வைக்கப்படும் கடவுள்களின் சிலைகள் தொடர்பாக இரண்டு முக்கிய அம்சங்கள் மிக முக்கியம். அவை எந்த திசையில் வைக்கப்படுகின்றன அவற்றின் வடிவம் சரியாக உள்ளதா? ஒவ்வொரு தெய்வத்துக்கும் ஒரு குறிப்பிட்ட ஆராதனை வடிவம் உள்ளது. உதாரணமாக அலகு வலமாக இருக்க வேண்டும், வலது கை மேலே இருக்க வேண்டும் போன்ற விவரங்கள். அந்த வடிவத்தில் தான் வழிபாடு பலனளிக்கும். தவறான வடிவம் தவறான பலனை தரக்கூடும். இன்றைய பகுதியில் நாம் அறிந்து கொள்ளப்போவது எந்த வகையான சிலைகளை பூஜை அறையில் வைக்கக்கூடாது, எந்த சிலைகள் அசுப பலன்களை தருகின்றன, எந்த சிலைகள் நல்ல பலன்களை வழங்குகின்றன. அதே நேரத்தில் பூஜை அறையின் திசை, இடம் மற்றும் அதன் அமைப்பு பற்றிய வாஸ்துசாஸ்திர விதிகளையும் நம் வீட்டில் நடைமுறைப்படுத்துவது எப்படி என்பதையும் தெரிந்து கொள்ளப் போறோம். வீட்டில் தினசரி வழிபாடு மகிழ்ச்சியையும் ஆனந்தத்தையும் தருகிறது. ஆனால் இந்த ஆனந்தம் நிரந்தரமாக இருக்க நம் வீட்டில் உள்ள பூஜை அறை வாஸ்து சாஸ்திரத்தின்படி அமைக்கப்பட வேண்டிய அவசியம் உள்ளது. பூஜை அறையின் இடமும் சிலைகள் வைக்கப்படும் திசையும் தவறாக இருந்தால் அது நம் வாழ்க்கையிலும் குடும்ப அமைப்பிலும் பாதகமான விளைவுகளை ஏற்படுத்தும். எனவே நண்பர்களே, இப்போது நாம் வாஸ்து சாஸ்திரத்தை தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டிய நேரம் இது. வாஸ்து சாஸ்திரத்தின்படி பூஜை அறை எப்போதும் வடகிழக்கு திசையில் அமைக்கப்பட வேண்டும். இந்த திசை கிழக்கு மற்றும் வடக்கு இடையே அமைந்துள்ளதாலும் மிகவும் நேர்மறையான ஆற்றலை கொண்டதாகவும் கருதப்படுகிறது. இந்த திசையில் பூஜை அறையை அமைத்தல் மற்றும் வழிபாடுகளைச் செய்தல் வீட்டிற்கு அமைதி, ஆன்மீக சக்தி மற்றும் நன்மைகளை ஏற்படுத்துகிறது. வாஸ்து சாஸ்திரம் மேலும் கூறுவது என்னவென்றால், பூஜை அறை எப்போதும் சுத்தமாக இருக்க வேண்டும். உடைந்த பொருட்கள், பழைய துணிகள், பழைய பாத்திரங்கள், தோல் வகையான பொருட்கள் ஆகியவை பூஜை அறையில் வைக்கக்கூடாது. இத்தகைய பொருட்கள் அங்கு இருப்பதால் அந்த இடத்தில் நேர்மறை ஆற்றல் குறைந்து எதிர்மறையான அதிர்வுகள் பரவக்கூடும். பூஜை அறையில் தினசரி ஒரு விளக்கை ஏற்றி வைத்திருக்க வேண்டும். விளக்கின் ஒளி அந்த இடத்தின் புனிதத்தையும் சக்தியையும் பாதுகாக்கும். இது வழிபாட்டுக்கு பயனளிக்கும் ஒரு முக்கிய ஆன்மீக முறையாகும். மேலும் குளிக்காமல் பூஜை அறைக்கு செல்லக்கூடாது. அதேபோல் குளிக்காமல் கோவிலை திறக்கவும் கூடாது. ஏனெனில் தூய்மையான உடலும் மனமும் தான் இறை வழிபாட்டிற்கு உரியது. சூரிய கிரகணம் மற்றும் சந்திர கிரகணத்தின் போது பூஜை அறையை ஒரு தூய சேலை அல்லது துணியால் மூட வேண்டும். இதனால் அந்த இடத்தின் புனிதமும் ஆற்றலும் பாதுகாக்கப்படும். இப்போது இந்த புனிதமான பூஜை அறையில் எந்த சிலைகளை வைக்கலாம், எந்த சிலைகளை வைக்கக்கூடாது என்பதற்கான விஷயங்களை நம்மால் தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். முதலில் நாம் பார்க்க வேண்டியது விநாயகர் சிலை. பண்டைய காலங்களிலிருந்து இன்று வரை எந்த புதிய முயற்சியையும் தொடங்கும் முன் முதலில் விநாயகரை வணங்குவது முக்கியமான ஆன்மீக நெறியாக விளங்குகிறது. அதனால்தான் பூஜை அறையில் ஒரே ஒரு விநாயகர் சிலையை மட்டும் வைத்திருக்க வேண்டும். ஒருவருக்கு மேற்பட்ட விநாயகர் சிலைகளை வைப்பது வாஸ்துவிற்கும் வேத விதிகளுக்கும் முரணானது. வாஸ்து சாஸ்திரத்தின்படி பூஜை அறையில் விநாயகர் சிலையின் இடமும் அமைப்பும் முக்கியமானது. விநாயகரையை பிரதான லட்சுமியின் இடது பக்கத்தில், சரஸ்வதி தேவியை லட்சுமி தேவியின் வலது பக்கத்தில் வைக்க வேண்டும். இந்த அமைப்பில் பூஜை அறையில் விநாயகர், லட்சுமி மற்றும் சரஸ்வதி ஆகிய மூவரும் இருந்தால் அறியாமை, வறுமை மற்றும் நெருக்கடி என்றென்றும் அந்த வீட்டிற்குள் நுழைய மாட்டாது. இங்கே கணேஷ் சிலையின் வகையும் முக்கியம். பிளாஸ்டர் பாரிஸ் போன்று செயற்கை பொருட்களால் செய்யப்பட்ட விநாயகர் சிலையை தவிர்க்க வேண்டும். நின்று கொண்டிருக்கும் அல்லது நடனமாடும் கணபதி சிலைகள் வீடிற்கு உகந்ததல்ல. அமர்ந்த நிலையில் ஆசீர்வதிக்கும் தோரணையில் இருக்கும் விநாயகர் சிலை மிகவும் மங்களகரமானது. அடுத்ததாக மகாலட்சுமி தேவி வீட்டில் மாதா லட்சுமியின் சிலை இருக்க வேண்டும் என்பது ஒரு முக்கியமான ஆன்மீக நம்பிக்கை. அவர் செல்வம், நலம், மகிழ்ச்சி, செழிப்பு போன்றவற்றை அருள்கிறார். அவள் இருக்கின்ற இடத்தில் வறுமை என்ற சொல்லுக்கே இடமில்லை. ஆனால் வாஸ்து சாஸ்திரம் கூறுவது போல லட்சுமி தேவியின் சிலை அமர்ந்த நிலையில் இருக்க வேண்டும். நின்ற நிலையில் இருக்கும் சிலைகள் வீட்டிற்கு நல்ல பலனை தராது. தாமரையின் மீது அமர்ந்திருக்கும் லட்சுமி சிலை சிறந்ததாக கருதப்படுகிறது. மேலும் லட்சுமி தேவியின் அருகில் யானையின் சிலையும் வைக்கப்படுமானால் அது செழிப்பையும் சுபீட்சத்தையும் மேலும் அதிகரிக்கச் செய்கிறது. வேதக் கூறுகளின்படி லட்சுமி தேவியின் உறைவிடம் எங்கு இருக்கிறதோ அங்கேயே விஷ்ணு பெருமாளும் இருக்கிறார். எனவே பூஜை அறையில் லட்சுமி தேவி சிலையுடன் விஷ்ணு சிலையும் வைக்கப்படுமாயின் அது மிகுந்த நன்மையை தரும். லட்சுமி தேவியை எப்போதும் விஷ்ணு பெருமாளுடன் சேர்ந்து வணங்க வேண்டும். இருவரும் இணைந்த நிலையில் வணங்கப்படும் போதுதான் செல்வம், சுபீட்சம் மற்றும் ஆனந்தம் நிலை பெறும். லட்சுமி நாராயணரின் வழிபாட்டில் இரண்டு விஷயங்களுக்கு முக்கிய இடம் உண்டு. துளசி, முழுமையான அரிசி. இங்கே ஒரு முக்கியமான விடயம். உடைந்த அரிசியை ஒருபோதும் பயன்படுத்தக்கூடாது. அரிசி முழுமையாக இருக்க வேண்டும். வேதங்களில் இது அக்ஷத் என அழைக்கப்படுகிறது. அக்ஷதம் என்பது வெறும் அரிசி அல்ல, அது அழிக்க முடியாததை குறிக்கும். அதனால்தான் லட்சுமி நாராயணருக்கான பூஜையில் முழுமையான அரிசியையே பயன்படுத்த வேண்டும். மூன்றாவது, ஹனுமான். நண்பர்களே, ஹனுமான் சிலையை பூஜை அறையில் வைக்கலாமா வேண்டாமா என்று மக்கள் பலரும் குழப்பமடைந்திருப்பதை காணலாம். ஆனால் நிச்சயமாக ஹனுமான் சிலையை உங்கள் பூஜை அறையில் வைத்திருக்க வேண்டும் என்று நான் உங்களிடம் வலியுறுத்துகிறேன். ஏன் தெரியுமா? ஹனுமான் பிரச்சனைகளை அழிக்கின்ற சக்தி. அவரது இருப்பிடம் உள்ள வீட்டில் தீய சக்திகள் நுழைய முடியாது. அவர் இருக்குமிடத்தில் பாவங்களிலிருந்து விடுதலை, கிரக தோஷங்கள் குறைதல் மற்றும் அமைதி மற்றும் உற்சாகம் நிலவியிருக்கும். ஹனுமான் சிலை பூஜை அறையில் இருந்தாலே போதும், வீட்டில் தொந்தரவு ஏற்படாது, தீய சக்திகள் நுழையாது, அதிர்ஷ்டமும் ஆற்றலும் பெருகும். எனவே நண்பர்களே, உங்கள் பூஜை அறையில் ஹனுமான் அமர்ந்த சிலையை மிகுந்த பக்தியுடன் வைத்திருங்கள். அவர் இருப்பது உங்கள் வீட்டிற்கு ஒரு பரம பாதுகாப்பு வலயம் போன்றது. இதேபோல் பூஜை அறையில் சிவலிங்கத்தையும் வைத்திருக்கலாம். ஆனால் ஒரு முக்கியமான விஷயம், சிவலிங்கம் மிகப்பெரியதாக இருக்கக்கூடாது. அது தினசரி அபிஷேகத்திற்கு ஏதுவாக இருக்க வேண்டும். தினமும் நீர் அல்லது பால் கொண்டு அபிஷேகம் செய்ய முடிந்தால் தான் வீட்டில் சிவலிங்கத்தை வைத்திருக்க வேண்டும். இதை செய்ய முடியாத பட்சத்தில் சிவலிங்கம் வைக்கவே கூடாது என்பதை உறுதியாக நினைவில் கொள்ள வேண்டும். அபிஷேகம் என்பது ஒரு குடும்ப சடங்காகவும் பக்தி வெளிப்பாட்டாகவும் இருக்க வேண்டும். சிவலிங்கம் வைக்க இயலாதவர்கள் பூஜை அறையில் சிவபெருமான், பார்வதி தேவி மற்றும் விநாயகர் ஆகியோரின் சிலைகளை வைத்து வழிபடலாம். இது முழு குடும்பத்திற்கும் அமைதியும் மகிழ்ச்சியும் வழங்கும். வாஸ்து சாஸ்திரத்தின்படி எந்த சிலைகள் ஒன்றாக இருக்கலாம், எதையெல்லாம் சேர்த்து வைக்கக்கூடாது என்பதையும் நம் வீட்டில் கவனிக்க வேண்டும். ஸ்ரீ கிருஷ்ணர் மற்றும் ராதாராணியின் சிலைகள் இவ்விருவரையும் பூஜை அறையில் இணைந்த நிலையில் வைக்க வேண்டும். இது கணவன் மனைவிக்குள் நம்பிக்கையும் அன்பும் வீட்டில் இனிமையும் செழிப்பும் உருவாகச் செய்கிறது. ராதாகிருஷ்ணர் தம்பதியர்கள் அன்பின் சின்னமாக கருதப்படுகிறார்கள். ஆனால் ஒரு மிக முக்கியமான வாஸ்து விதி, சிவலிங்கத்தையும் விஷ்ணுவின் சிலையையும் ஒன்றாக வைக்கக்கூடாது. ஏனெனில் இருவருக்கும் ஆன்மீக வழிபாட்டு முறைகள் வேறுபட்டவை. துளசி இலைகள் விஷ்ணு வழிபாட்டின் மிக முக்கியமான அங்கமாக இருக்கின்றன. துளசி இல்லாமல் விஷ்ணு பிரசாதத்தையே ஏற்க மாட்டார். ஆனால் சிவபெருமான் வழிபாட்டில் துளசி பயன்படுத்தக்கூடாது என்று கூறப்பட்டுள்ளது. அதனால்தான் ஸ்ரீ ஹரி விஷ்ணு மற்றும் தேவாதி தேவர் மகாதேவியின் சிலைகளை ஒரே பூஜையிடத்தில் ஒரே நேரத்தில் வைப்பது தவிர்க்கப்பட வேண்டும். வாஸ்து சாஸ்திரத்தின்படி கணவன் மனைவி உறவுக்கான அறையில் ஹனுமான் படம் அல்லது சிலையை வைத்திருப்பது தவறானது. ஹனுமான் ஒரு உச்சமான பிரம்மச்சாரி. அதனால் அவர் இருக்கும் இடம் காம பாவனைகள் எதுவும் இருக்கக்கூடாத இடமாக இருக்க வேண்டும். ஒருவர் திருமணமாகாதவராக இருந்தால் தனிமனித ஆன்மீக வளர்ச்சி மற்றும் பாதுகாப்புக்காக அவரது அறையில் ஹனுமான் சிலையை வைத்திருக்கலாம். ஆனால் திருமணத்திற்குப் பிறகு ஹனுமான்ஜியின் படம் வீட்டின் பொது பூஜை இடத்திற்கே சுருக்கப்பட வேண்டும். அதுவும் வழிபாடுக்கே உரிய இடத்தில் மட்டுமே. மாறாக கணவன் மனைவிக்கான அறையில் ராதா மற்றும் ஸ்ரீ கிருஷ்ணரின் படத்தையோ சிலையையோ வைத்திருப்பது சிறந்ததாக வாஸ்து கூறுகிறது. இருவரும் பாரம்பரியமான அன்பின் மற்றும் ஆன்மீக ஒருமைப்பாட்டின் பிரதிநிதிகள். துறவிகள், முனிவர்கள் அல்லது பெரியோர்களின் புகைப்படங்களும் பூஜை அறையில் வைக்க வேண்டியவை அல்ல. ஏனெனில் பூஜை இடம் என்பது இறையருளுக்கே ஒதுக்கப்பட்ட புனித இடம். அந்த இடத்தில் மட்டும் கடவுளின் உருவங்களே இருக்க வேண்டும். அதேபோல் ராகு, கேது, சனிதேவர், காளி போன்ற கடுமையான தெய்வங்களின் சிலைகள் மற்றும் படங்களையும் பூஜை அறையில் வைக்கக்கூடாது. இந்த தெய்வங்கள் அனைத்தும் தாந்திரீக வழிபாட்டு முறைகளுக்கு உட்பட்டவர்கள். அவர்களை வழிபடுவதற்கு கடுமையான விதிகள் மற்றும் நேர்த்திகள் தேவைப்படும். சாதாரண வீட்டு வாழ்வில் அவர்கள் முழுமையாக வணங்கப்பட முடியாது என்பதாலேயே பூஜை அறையில் அவர்களை வைப்பது தவிர்க்கப்பட வேண்டும். முடிவில் பூஜை அறை என்பது சுத்தம், நேர்மறை ஆற்றல் மற்றும் இறையருள் நிரம்பிய புனித இடமாக இருக்க வேண்டும். அங்கே வைக்கப்படும் ஒவ்வொரு சிலையும் படமும் அந்த இடத்தின் ஆழமான ஆன்மீக தூய்மையை பாதுகாக்கும் வகையில் இருக்க வேண்டும். இந்த கடுமையான தெய்வங்களை தவறான முறையில் வழிபடுவதால் அசுப பலன்கள் ஏற்படும். அதனால் அவர்களை பூஜை அறையில் ஒருபோதும் வைக்கக்கூடாது. ஆனால் அவர்களை உங்கள் மனதிலேயும் உள்ளார்ந்த உணர்வோடும் வணங்கலாம். அவர்களின் மந்திரங்களை மனதில் உச்சரிப்பதினூடாகவும் அவர்கள் மகிழ்ச்சியடைய முடியும். மேலும் பூஜை அறையில் எந்த தெய்வத்தின் படத்தையோ அல்லது சிலையையோ கடுமையான, கோபமான அல்லது பயங்கரமான நிலையில் வைக்கக்கூடாது என்பதை நினைவில் வைக்க வேண்டும். கடவுள்களின் சிலைகள் மற்றும் படங்கள் மகிழ்ச்சியான தோரணையிலும் ஆசீர்வாதம் தரும் உருவத்திலும் இருக்க வேண்டும். பூஜை அறையில் சண்டைகள், போர்கள் அல்லது போராட்டங்களை குறிக்கும் படங்கள் வைப்பது தடை செய்யப்பட்டுள்ளது. பூஜை அறையின் வளிமண்டலம் சுத்தமாகவும் நேர்மறை ஆற்றலோடும் நிரம்பியதாக இருக்க வேண்டும். அதற்கு வீட்டை தொடர்ந்து சுத்தமாக வைத்திருப்பது அவசியம். பூஜை அறையை ஒருபோதும் அழுக்காக வைக்கக்கூடாது. எதிர்மறை ஆற்றல் இருந்தால் அது முழு குடும்பத்தையும் பாதிக்கும். எனவே நண்பர்களே, இந்த முறையில் உங்கள் பூஜை அறையில் கடவுள் மற்றும் தெய்வங்களின் சிலைகளை வைத்து வீட்டின் சூழ்நிலையை தூய்மையாக்குங்கள். இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் வீடியோவை லைக் செய்யுங்கள். கருத்துக்களில் ஜெய் ஸ்ரீ கிருஷ்ணா எம் என்று எழுதுங்கள். அனைவருக்கும் என் மனமார்ந்த நன்றி.